வணக்கம், welcome to Doctor Psycheskin. இன்றைக்கி ஸ்ட்ரெஸ்ஸில் நம்ம பார்க்க போகிற டாபிக் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்ட்ரெஸ். ஆமாங்க, ஜாபோட ஸ்ட்ரெஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வேலை கிடைக்கலனா ஸ்ட்ரெஸ், வேலை இருந்தால் ஸ்ட்ரெஸ், இதுதான் நம்ம ஜென்ரேஷனோட ரியாலிட்டி. மார்னிங் அலாரம் கேட்டு ஓப்பன் பண்ணால் இமெயில் நோட்டிஃபிகேஷன், டெட்லைன் ப்ரெஷர், பாஸோட ப்ரெஷர், இதெல்லாம் தாண்டி மனசை காமாக வச்சுக்கிற முடியுதா? Question mark. Yes, in this video let's talk about employment stress. ஆமாங்க, இந்த வீடியோவில் நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஸ்ட்ரெஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் இது நடக்குது? இது நடக்கிறனால நம்மளோட உடம்புக்கும் நம்மளோட மனசுக்கும், அதாவது மைண்டுக்கும் என்ன நடக்குது? இதை விட்டு, இந்த ஸ்ட்ரெஸ்ஸை விட்டு எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பீஸ்ஃபுல்லான லைஃபுக்கு கம்பேக் கொடுக்குறோம்? இதுதான் part one. What is employment stress? Employment ஸ்ட்ரெஸ்னால் மொத்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களோட ஒர்க்லோடு எப்போ அதிகமாகுது, அதிகம்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, மேசிவ் ஜாப் இன்செக்யூரிட்டி அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இந்த ஜாபை நம்மளால் தக்க வச்சுக்க முடியுமா? இந்த வேலை பார்க்கலன்னா நம்ம ஜாபு போயிடுமா? It's a thoughts or pressure. ப்ரெஷர்னால் என்ன மாதிரி ப்ரெஷர்னா ஒன்றும் இல்லை, மைண்ட் நிறையா ப்ரெஷர், மைண்டில் நிறையா போய் சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாமல் அதுவே ப்ரெஷர் ஆகிடும். இது மூணுமே சேர்ந்தது தாங்க மென்டல் ஸ்ட்ரெயின்ஸ். இந்த மென்டல் ஸ்ட்ரெயின் என்ன எதை அஃபெக்ட் பண்ணுன்னா போத்துங்க, both means body and emotions, ரெண்டையுமே, உடம்பையும் வீணாக்கிறோம், மனசு மனசில் இருக்கிற அந்த எமோஷன்ஸையும் அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக அஃபெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். ஸோ இதோட எக்ஸாம்பிள்ஸ்ன்னு பார்த்தா பாஸோட எக்ஸ்பெக்டேஷன், பாஸ் நம்ம மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பாங்க, இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களேன்ற அப்போ நம்ம ஒர்க்கை முடிக்கணுமேன்னு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு. ரொம்ப நேரம் வேலை பார்க்குறது, லாங் ஒர்க்கிங் ஹவர், ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் பார்க்க வேண்டிய இடத்துல பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஒர்க் பார்ப்பீங்க. இந்த இவ்வளோ ஒர்க் பார்த்தோம் அப்ரிசியேஷன் இல்லையேன்னு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. இவ்வளோ டார்கெட் வைக்கிறோம், இவ்வளோ கம்மியாக சேலரி இருக்கேன்றது ஸ்ட்ரெஸ்ஸு. நம்ம ஜாப் நம்ம கையை விட்டு போயிருமோன்ற ஸ்ட்ரெஸ்ஸு. இது நான் அஞ்சு தாங்க இதோட எக்ஸாம்பிள்ஸ். ஸோ இந்த அஞ்சு ஃபேக்டர்ஸுமே எதை காஸ் பண்ணும், நமக்கு எதை பரிசாக கொடுக்கும்னா பிரெயின். நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கேன், பிரெயின் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை ரிலீஸ் பண்ணும், அது பேர் கார்டிசோல், அட்ரினாலின். ஸோ இந்த ரெண்டு ஹார்மோனும் ரிலீஸ் ஆகும்போது பாடி எப்போவுமே அலர்ட் மோடில் இருக்குங்க. எப்படி அலாரம் அடிச்சு நம்ம பயந்து எந்திரிக்கிறோம், அதே மாதிரியே இந்த கார்டிசோல் அட்ரினாலின் இருக்கும் போது நம்ம பாடி அலர்ட்லேயே இருக்கும். என்ன மாதிரி அலர்ட்னா தலை வலிங்க, headache, body pain, sleeplessness night. Next last one emotion burn out, சின்ன விஷயத்துக்கு கோவப்படுறது, சின்ன விஷயத்துக்கு அழுகிறது. Next part two psychological impact. So psychological மன ரீதியாக எவ்வளோ நம்ம அதுக்கு அஃபெக்ட் ஆகும். ஜாப் ஸ்ட்ரெஸ் எதை லீட் பண்ணுன்றது தெரிஞ்சுக்கோ. ஆங்ஸைட்டி, பதஷ்டம், இரிட்டபிலிட்டி, சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குழந்தை வந்து விளையாண்டுட்டு இருக்கிறது கூட நமக்கு இரிட்டேட் ஆகும். நெக்ஸ்ட் லாஸ் ஆஃப் மோட்டிவேஷன், என்னடா நம்ம லைஃப் இப்படி இருக்கே, ஒரு மோட்டிவேஷனே இருக்காதுங்க, ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் எதுவுமே இருக்காது. அப்புறம் உங்களுக்கு ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட்டு சுத்தமாக இருக்காது. எவ்ரிடே மார்னிங் நீங்கள் எந்திரிக்கும் போது ஒரு ஹெவினஸ் ஃபீலிங் இருக்கும், அதாவது எமோஷன் ஆகி திடீர்னு அழுதுருவீங்க. அதோடு சேர்த்து இன்னொன்றுங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களோட ஷோல்டர் வெயிட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
வாட்ச் பண்ணி பார்த்தா தெரியும். சம்டைம்ஸ் ஒரு சில நேரத்துக்கு நீங்கள் அழுதுருவீங்க ஒரு சின்ன விஷயத்துக்கு. ஏன் அழுகுறேன்னு கேட்டால் எனக்கு ரீசனே தெரில அழுக வருது. So you feel like crying for no ரீசன்ஸுங்க. So சடனாக loss of passion, loss of passion எதுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஃபேமிலியோட இன்ட்ரெஸ்ட் இருக்காது, கொலீக்ஸ் கூட பேச இன்ட்ரெஸ்ட் இருக்காது, உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பேசினா கூட ரிப்ளை பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இது எல்லாமே emotional exhaustion sign. Yes. So long term stress எதை காஸ் பண்ணுதுனாங்க டிப்ரெஷன். நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஸ்ட்ரெஸ்ஸு தான் டிப்ரெஷனாக மாறுது. ஸோ லோ கான்ஃபிடென்ட் லெவல், சுத்தமாக கான்ஃபிடென்ட் இருக்காது, என்னால் பண்ணவே முடியாதுன்னு மாதிரி இருப்பீங்க, பண்ண முடியும்னு நினைக்க மாட்டீங்க. ஏன்னா பிரெயின் ஸ்டார்ட் பண்ணிடும். எதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடும்? உங்களோ அதாவது எதோட லிங்க் பண்ணுன்னா ஒர்க்கு வித் நெகட்டிவ் எமோஷன். பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ் எமோஷனுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோம். அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, நீ என்ன நினைக்கிறியோ அதுவாகவே ஆவன்னு. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எதை அதிகமாக யோசிக்கிறீங்களோ அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். Okay, so next part three, how to cope up with employment stress. இது ரொம்ப முக்கியங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். ஒன்றும் கிடையாது, இதில் தான் real and practical. Real and ப்ராக்டிக்கல்னால் step ஸ்டெப்பாக பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒர்க்கோட ஸ்ட்ரெஸ்லேருந்து எப்படி இறங்கி வரப்போகிறோன்றதான் பார்க்க போகிறோம். இது தியரி இல்லைங்க, ப்ராக்டிக்கல். நான் இன்றைக்கி இதை சொல்கிறேன்னா அதை கேட்டு இதுபடி நடக்கணும் அதுபடி நடக்கணும்னு இல்லை, இதை நீங்களாம் கொண்டு வர வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம தான் நம்மளை நார்மல் கொண்டு வரணும்னு நீங்கள் யோசிக்கணும். So but thing that actually work in daily life. இது நீங்கள் வந்துட்டு உங்களோட டெய்லி லைஃப்பில் ஒரு ரொட்டீனாக கொண்டு வரணும். ஒன்றும் இல்லைங்க, ஃபஸ்ட்டு ஒன் ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, work time is equal to only ஒர்க்குங்க. வேலை நேரம் ஒன்லி வேலை தான். But home time is equal to you, நீங்கள் தான். நிறையா பீப்புள்ஸ் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது ஆஃபீஸ் ஹார்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமுமே என்ன பண்ணுறாங்கன்னா phone call, emails, night time meeting. சைக்காலஜிக்கலாக இது என்ன ஆகும்னா blurs your work life boundary. இது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஒர்க் லைஃப்பையும் பிளர் ஆக்கிரும், மங்கிடும். இங்கே ஃபேமிலி லைஃப் தான் போகுதுன்னா ஒர்க் லைஃப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிடும். நீங்கள் எதுக்காக ஓடுறீங்களோ அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிடும். ஸோ ஆஃபீஸ் டைமுக்கு அப்புறம் உங்களோட லேப்டாப்பை க்ளோஸ் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்ஸை சைலண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களோட பிரெயினுக்கு பெர்மிஷன் கொடுங்க, நீ ரெஸ்ட்டுக்கு போகணும். Remember, you are not a machine. நீங்கள் வந்துட்டு மிஷின் கிடையாதுங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் ரொம்ப முக்கியமானது, கம்யூனிகேட் ஹானஸ்ட்லி. ஒன்றும் இல்லை, உங்களோட ஒர்க் லோட் ரொம்ப அதிகமாகும் போது, உங்களோட டெட்லைன் டேட் நெருங்கும் போது இது இது சாத்தியமே இல்லைன்னு தோணும் தெரியுமா? அப்போல்லாம் உங்கள் கொலீக்ஸ் கிட்ட, உங்கள் பாஸ் கிட்ட ஓப்பனாக, பொலைட்டாக, கிளியராக பேசுங்க. நீங்கள் பேசாமல் எமோஷனை சப்ரஸ் பண்ணாதீங்க.
அது ஸ்ட்ரெஸ்ஸோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். ஹெல்தி கம்யூனிகேஷன் என்ன, அதான் ஹெல்தி கம்யூனிகேஷனாக நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறது இன்னொருத்தவங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்களோட இன்டர்னல் ப்ரெஷர் குறையும். ஏன்னா பிரெயின் வந்துட்டு எல்லாத்தையுமே கேட்கும், ஹியர்ட் அண்டு சேஃப். ஸோ அப்பா ஒர்க்கை தூக்கி அங்கே கொடுத்துட்டான், அப்போ இங்கே கொஞ்ச நேரத்துக்கு நம்ம பிரெயினுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் சிக்னலையும் இவன் அனுப்ப மாட்டான்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கும் அந்த பிரெயின். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவிட்டியும் அங்கே ப்ரெசென்ட் ஆகும். Next third one, take mini break during work. Every two hours எந்திரிங்க, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எந்திரிங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணுங்கள், பாடியை மூவ் பண்ணுங்கள், தண்ணி குடிங்க, ஒரு coffee or tea little, just look away from the screen. அந்த ஃபோன்லேருந்து அந்த லேப்டாப்லேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தள்ளி வாங்க. இது பாடிக்கு ஒரு ஃபிசிக்கல் ரிலீஃப் கொடுக்கும், பிரெயினுக்கு ஆக்சிஜன் பூஸ்ட் பண்ணும். நீங்கள் ஒரே இடத்துல உட்காந்துருந்தீங்கன்னா ஆக்சிஜன் பூஸ்ட் பண்ணாதுங்க, நீங்கள் நகரும் போது தான் ஆக்சிஜன் பூஸ்டப் ஆகும் பிரெயினுக்கு. So even five minutes break எடுத்து உங்களோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை ரீசெட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்துட்டு பிரேக் எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் குறையுங்க சீரியஸாக. Next fourth, morning routine matters. ஒன்றும் இல்லை, உங்கள் டேயை காமாக ஸ்டார்ட் பண்ணணும். சோசியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்கள். ஃபைவ் மினிட்ஸ் டீப் ப்ரீத் எடுங்க. டென் மினிட்ஸ் ஸ்ட்ரெச்சிங், காலை மடக்குங்க, காலை நீட்டுங்க, என்ன எக்ஸசைஸ் தெரியுமோ அதெல்லாம் பண்ணுங்கள். மஸ்ட்டாக ப்ரேயர் பண்ணுங்கள். It set your brain rhythm for the day. அதாவது நீங்கள் இதெல்லாம் பண்ண பண்ண உங்களோட பிரெயின் ஒரு ரிதம்க்கு செட் ஆகும். இப்படி தான் இந்த ட்ராக்கை நோக்கி தான் போகணும், ஸோ இவன் கரெக்டாக லைஃப்பில் போயிட்டுருக்கான்னு தெரியணும். ஸோ இதுதான் சயின்ஸே ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த ப்ரீத் இன் ப்ரீத் அவுட்டுக்கு ஒரு பெரிய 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 எஃபெக்ட் இருக்குங்க. ஸோ மார்னிங்கை காமாக வச்சுக்கோங்க, கார்டிசோல்ஸை ரெடியூஸ் பண்ணுங்கள், அதாவது ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை ரெடியூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சிக்ஸ் டு எயிட் ஹார்ஸுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸோட அந்த ஹார்மோன் செக்ரீட் ஆகாது. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கம்மி ஆயிட்டாலே உங்களோட ஒர்க்கை நீங்கள் ஃப்ரீயாக ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக பண்ணலாம். Next fifth one, practice relaxation or mindfulness. ஈவினிங்கில் டென் மினிட்ஸ் மெடிடேஷன். கொஞ்சம் தூரம் பக்கத்தில் கார்டன் ஆர் ரோட் சைடு இருந்துச்சுன்னா வாக்கிங் போங்க. சிம்பிள் ப்ரீத்திங், இன்ஹல் ஒரு ஃபோர் செகண்ட் பண்ணுங்கள், எக்ஸ்ஹல் ஒரு ஃபோர் செகண்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களோட நர்வஸ் சிஸ்டம் ரிலாக்ஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு அன்பிரைன் ஸ்லோனுங்க. அப்படின்னா ஷிஃப்ட் ஆகும். இந்த அன்பிரைன் ஸ்லோன்றது ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்கும் அங்கே. எங்கே? From stress mode to relax mode. நான் ரிப்பீட் பண்ணுறேன், அன்பிரைன் ஸ்லோன்றது ஒன்றும் கிடையாது, ஷிஃப்டிங், ஸ்ட்ரெஸ்ஸான மோடுலேருந்து ரிலாக்ஸான மோடுக்கு மாறும். Sixth one, take care of your body.
சி, உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு என்றைக்குமே உங்களை வாழ விடாதுங்க. உங்கள் பிரெயினில் அது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை காஸ் பண்ணி உங்கள் பாடியையும் டேமேஜ் பண்ணிடும். உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் பாடியையும் நீங்கள் தான் வாழ வைக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா டயட், பேலன்ஸ்டு டயட், ஹைட்ரேஷன், நிறையா தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஆறு டு எட்டு மணி நேரம் கண்டிப்பாக தூங்குங்க. ரியல் மெடிசனே அதுதான். So avoid excessive kef coffees, coffee or tea drinks, insect, so whatever. Go for fruits or herbal tea. இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. The last one, part five, mind set change. இது ரொம்ப important. Is a truth. Work will never end. உங்களோட வேலை என்றைக்குமே முடியாது. பட் உங்களோட பீஸ், நல்லா யோசிச்சுக்கோங்க. Work will never end, but your peace can so start. So அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குங்க. உங்கள் பீஸுக்கு மென்டல் ஹெல்த்து ரொம்ப முக்கியம். மென்டல் ஹெல்த்துக்கு உங்களோட பீஸ் ரொம்ப முக்கியம். ஒர்க் என்றைக்கு முடிய போகிறது கிடையாது. ஆனால் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, பீஸ் இல்லைன்னா உங்கள் மென்டல் ஹெல்த் அதோட போயிடும். ஸோ உங்கள் மென்டல் ஹெல்த்தை எதுக்கு நிகராக நீங்கள் வச்சுக்கணும், ஃபாலோ பண்ணிக்கணும்னா equal to your job preference. Yes, so இதுதான் ஒன் இம்பார்ட்டன்ட் ட்ரூத். அதுதான் உங்களோட பீஸ் ஆஃப் மைண்டு டிசைட் பண்ணும். உங்களோட சேலரியும் உங்களோட டார்கெட், உங்கள் டெட்லைன் வந்துட்டு உங்களோட பீஸ் ஆஃப் மைண்டை டிசைட் பண்ணாது. உங்களோட பீஸ் ஆஃப் மைண்டை டிசைட் பண்ணுறது உங்களோட ஹாப்பினஸ், யோகா, இது எல்லாமே தான் டிசைட் பண்ணும். நெக்ஸ்ட்டு, ஸோ ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். முடியலைன்னா, ஸோ ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ண முடியாது, ஆனால் மேனேஜ் பண்ண கற்றுக்க முடியும். Take small steps daily. நான் சொன்னதில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்ஸை நீங்கள் முன்னாடி எடுத்து வைங்க. உங்கள் மைண்டு, உங்கள் பாடி ரொம்ப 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 உங்களுக்கே thank you சொல்லும். ஓ தேங்க்யூப்பா, இன்றைக்கி எனக்கு ஃப்ரீ கொடுத்துருக்க. அப்புறம் பாடி சொல்லும், oh my God thank you, எனக்கு நீங்கள் இன்றைக்கி ஃப்ரீ கொடுத்துருக்கீங்க, ரெஸ்ட்டு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு thank you சொல்லும். So and remember, success means nothing without peace. உங்களுக்கு அமைதி இல்லைன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகியும் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல் கிடையாது. ஸோ காமன், இன்னொன்று லாஸ்ட்டாக ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். காமன் ஃபிசிக்கல் சைன்ஸ் இன்றைக்கி தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் டயர்ட்னஸ் பயங்கரமாக இருக்குங்க. Second common physical sign muscles body pain. Third one sleep disturbance. Fourth one appetite changes. Fifth one sudden weight changes. Sixth one fatigue, low immunity. So நான் சொன்னதெல்லாம் இன்னிலேருந்தே ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ்ஸே வாழ்க்கை கிடையாது. நீ என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். So subscribe, keep connect. Thank you to Doctor Psycheskin.